தேவன் உள்ளே செய்வதை வெளியே செய்கிறோம் என்ற பாடத்தை நம்முடைய குழுவில் இணைந்திருக்கிற அன்பு சகோதரி ஸ்டெல்லா கிரேஸ் அவர்கள் எடுக்க இருக்கிறார்கள், நடத்தி இருக்கிறார்கள். அவர்களை நம்முடைய குழுவின் சார்பாக நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். நாம் யாவரும் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டுமாய் தேவன் இந்த காலை வேளையில நம்மை சந்திக்கும்படியாக தேவன் செய்த இந்த கிருபைக்காக நான் தேவனுக்கு நன்றி நான் ஏறெடுக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் இந்த நாளிலுமாய் நாம் பாடங்களுக்கு கடந்து செல்வதற்கு முன்பதாக தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா இந்த காலை வேளைக்காய் நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற ராஜா. கர்த்தர் நல்லவரும் வல்லவரும் போதுமானவருமாயிருந்து மட்டுமாய் எங்களை வழிநடத்தி வருகிற எல்லா தயவுக்காய் கிருபைக்காய் உமக்கு நன்றி ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. மீண்டுமாய் இந்த வாரத்தின் முதல் நாளில ஆரம்ப வேளையில ஒரு சில பிள்ளைகளாய் நாங்கள் கூடி தகப்பனே உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளத்தக்கதாக எங்களை கொண்டு வந்து சேர்த்த கிருபைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. கர்த்தரை மட்டுமாய் எங்களை வழிநடத்தி வருகிறீர், அந்த தயவுக்காய் கிருபைக்காய் நன்றி அப்பா. இப்பொழுதுமாய் கர்த்தாவே நாங்கள் பாடங்களை படிக்கத்தக்கதாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். கர்த்தர் எங்கள் மத்தியில இடைப்படும்படியாய் நீர் பேசும்படியாய் அது எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் அதை அனுதினமும் அதை அபியாசிக்க தேவன் எங்களுக்கு கிருபையா இருந்து வழிநடத்த வேண்டுமாய், நீர் பேசும்படியாக நாங்கள் கேட்கும்படியாகவும் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் உம்முடைய கரத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லா துதி கன மகிமை உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு மூல ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். ஆஹ் நாம் நான்கு பாடங்களை முடித்து ஐந்தாவது பாடத்திற்கு வந்திருக்கிறோம். ஆஹ் இந்த நாளில நாம் படிக்க போற போகிற தலைப்பானது இரவில் பிரகாசிக்கிற சுடர்களாக என்ற தலைப்பின் கீழாக நாம் இந்த நாளில படிக்க போகிறோம். இந்த நாளில நமக்கு மனப்பாட வசனமானது அது பிலிப்பியரின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினாலிலிருந்து பதினாறு வசனங்கள் நமக்கு இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அஹ் பிலிப்பியரின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினான்கிலிருந்து பதினாறு பதினாறு முடிய, நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் கோணலும் மாறுபாடுமான சந்ததியில் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தகர்ப்பில்லாமலும் செய்யுங்கள் என்று சொல்லி இந்த நாளில நமக்கு மனப்பாட வசனமானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இதுல நாம் பார்க்கிறோம், இந்த வாரத்துல நாம் ஐந்து தலைப்பின் கீழாக நாம் படிக்க போகிறோம். இந்த வாரத்துல அதுல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பின் கீழாக நாம் படித்து வருகிறோம். இப்பொழுதுமா இதுல நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், இங்கு வசனம் உபாகமம் புத்தகம் நான்கு ஆஹ் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல நாம் பார்க்கிறோம். எபிரேய மக்களிடம் கீ கீழ்ப்படியும்படி தேவன் சொன்னார் என்று சொல்லி பார்க்கிறோம். கீழ்ப்படிதலை ஆண்டவர் இந்த இடத்துல எபிரேய மக்களிடத்துல கேட்டதாக நாம் பார்க்கிறோம். ஜனங்களின் கண்களுக்கு முன்பாகும் இதுவே உங்களுக்கு ஞானமும் விவேகமாய் இருக்கும். அவர்கள் இந்த கட்டளைகளை எல்லாம் கேட்டு இந்த பெரிய ஜாதியே ஞானமும் விவேகமும் உள்ள ஜனங்கள் என்பார்கள் என்பதற்கு ஆஹ் என்பதே அதற்கு காரணம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த வசனம் எப்படியாய் சொல்லுகிறது. ஆண்டவர் நம்ம இடத்துல எதை எதிர்பார்க்கிறார் என்று சொன்னால் கீழ்ப்படிதல். முதலாவது நாம் தேவனுக்கு கீழ்ப்படுகிறோமா? தேவனுடைய வசனத்தை நாம் பார்க்க அவர் அதை படிக்கிறோம். அனுதினம் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அநேக காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். அநேக அறிவுரைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம கடை சென்ற வாரத்துல நாம் படித்தது தாழ்மையா இருக்கும்படியாய் ஆண்டவர் கேட்டுக்கொண்டார். இப்பொழுது நம்மை பார்த்து ஆண்டவர் என்ன கேட்கிறார் என்று சொன்னால், நம்மிடத்துல கீழ்ப்படுதலை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த கீழ்ப்படுதல் நம்மிடத்தில் இருக்கிறதா? என்னிடத்தில் முதலாவது என்னிடத்தில் இருக்கிறதா என்று சொல்லி நாம் யோசிக்க வேண்டும். இதை எதற்காக ஆண்டவர் நம்மிடத்துல கேட்கிறார்? இந்த கீழ்ப்படுதல் இருந்தால் நமக்கு என்ன ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும்? இந்த உலகத்துல நம் வாழ்கிற பிள்ளைகளுக்கு நாம் எப்படியாக இந்த மற்ற அந்த புறஜாதியர் மத்தியில ஜனங்களுக்கு முன்பாக இதுவே நம்ம நம்முடைய ஞானமும் விவேகமுமாய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். நம் நமக்கு எங்கிருந்து இதெல்லாம் கிடைக்கிறது? இந்த ஞானமும் விவேகமும், அதாவது அஹ் நமக்கு இந்த அறிவெல்லாம் நமக்கு எங்கே இருந்து கிடைக்கிறது என்று சொல்லி பார்த்தால் அது ஆண்டவருடைய கிருபையினால. ஏன் என்று சொன்னால் அவருக்கு கீழ்ப்படிந்து நாம் வாழும்பொழுது நமக்கு இதெல்லாம் கிடைக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்ம அநேக நேரங்களில் நாம் குறை சொல்லிக் கொள்வோம், இல்லை நம்ம நாமே நாம் யோசித்து பார்ப்போம். என்னிடத்தில் ஞானமும் இல்லை, விவேகமும் இல்லை, எனக்கு பேச தெரியவில்லை, இல்லை நான் மற்றொரு இடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த ஞானமே எனக்கு இல்லை என்று சொல்லி ஒரு சிலதை நாம் யோசிக்கும் பொழுது நாம் யோசி ஆஹ் நம்ம நம்முடைய வாழ்க்கையில நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம் பார்ப்போம். ஆஹ் நமக்கு நான் என்ன செய்வதில்லை, இப்படிப்பட்ட காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில நடக்கிறதில்லை என்று சொல்லி எல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நீங்கள் கீழ்ப்படிந்தால் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி, இதையெல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரிடத்துல நம்மை தாழ்த்தி கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்கும் பொழுது இவைகள் எல்லாம் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பல நா நூற்றாண்டுகளுக்கு பிறகு இயேசு என்ன சொன்னார்? நானே உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார் என்று சொல்லி யோவான் ப எட்டு பன்னெண்டுல நாம் பார்க்கிறோம்.
இந்த இந்த உலகத்திற்கு யார் ஒளியா இருந்தது என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒளியாய் இருந்தது இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த ஒளியை நாம் பெற்றுக்கொண்டு இந்த வேதாகமத்தின் வழியாக அனுதினமும் நாம் நடக்கும் பொழுது அவர் என்ன சொல்கிறார்னா, ஆஹ் நம்ம என்ன செய்யும், இரு இருளில நாம் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம் இருளில நடவாமல், இருள் என்பது அந்த பாவ வாழ்க்கையை நாம் விட்டு, நமக்கு கிறிஸ்துவ பிள்ளைகளாகி நமக்கு நாம் வேதத்தை தினந்தோறும் படிக்கிறோம், ஆலயத்திற்கு செல்கிறோம், காலை மாலை செபிக்கிறோம், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்துகிறோம். அப்போ நமக்கு நம் நம்ம நம்முடைய வாழ்க்கையில நமக்கு தெரியும் நாம் எந்த இடத்துல நாம் தவறுகிறோம். ஆண்டவர் அதை நமக்கு சுட்டி காட்டுகிறதை நாம் நம்மால உணர முடியும். நான் இருளிலே போகாதபடி ஆண்டவரே உங்களுடைய ஒளியிலே எங்களை வழிநடத்துங்க என்று சொல்லி ஆண்டவரிடத்துல அதிகாலையில் நாம் எழுந்திருக்கும் பொழுது ஆண்டவரே அந்த இருளான பாதையில நான் செல்லாதபடி இந்த ஒளியை நான் பெற்றுக்கொண்டு உம்முடைய இந்த ஒளியின் மூலமாக நான் இந்த உலகத்துல ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி அப்படிப்பட்ட வாழ்க்கை நாம் வாழ தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நீங்கள் நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்றார் மத்தேயு அஞ்சு பதினாலுல. நாம் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி நம்மை உலகத்திற்கு ஒரு வெளிச்சமாய் ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிறார். நாம் இருளை விட்டு விலகி வந்திருக்கிற பிள்ளைகள் இருளிலே நாம் திரும்பமாய் செல்லாதபடி ஆண்டவரே மீண்டுமாய் இப்படிப்பட்ட பாவங்கள் நான் செய்யக்கூடாது என்று சொல்லி நம்மை ஆண்டவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். நாம் உணர்ந்து அதன்படி நாம் நடக்கும் பொழுது நாம் என்ன செய்கிறோம், நாம் அதை ஆஹ் நம்ம பிரகாசிக்கிற இந்த உலகத்துல எந்த மனுஷனும், இன்னொரு வசனம் சொல்லுகிறது, இயேசுவுடனே இணைந்திருந்தால் மட்டுமே உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளியாக இருக்க முடியும். தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தினால் வானோர் பூதலத்தோர் பூமியில் கீழானோர் அவருடைய முழங்கால் யாவும் முடங்கப்பட்டிருக்கும். இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். இது பிலிப்பியர் புத்தகத்துல ரெண்டு பதினொன்னு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து நாம் ப பதினோரு வசனங்களை நாம் பார்க்கிறோம். இதை நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் இந்த இந்த வெளிச்சம் இரு எவ்வாறு அந்த வெளிச்சம் இருக்கலாம், இயேசுவுடன் இணைந்திருந்தால் மட்டுமே இந்த உலகத்துல நாம் என்ன செய்ய முடியும், எல்லாவற்றுக்கும் மேலான நாம் அதையும் நாம் தரித்து கொள்ள முடியும். உலகத்திலே எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளியை இருக்க முடியும். தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை என்ன செய்கிறார், உயர்த்தி, எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தி இயேசுவின் நாமத்தினால் வானோர் பூதலத்தோர் பூமியில் கீழானோர் யாவும் முழங்கால்கள் யாவும் முடங்கும்படிக்கு இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் அறிக்கை பண்ணும்படி அப்படி என்று நமக்கு இந்த நாமத்திற்கு மேலான நாமத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார்.
இதையெல்லாம் நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்னிடத்துல என்ன வேண்டும் என்று சொன்னால் கீழ்ப்படிதல் இருக்க வேண்டும். இந்த மூன்று காரியங்கள் அவரே என்ன செய்திருக்க, உலகத்திற்கு ஒளியா இருந்திருக்கிறார். உலக உலகத்திற்கு வெளி என்ன செய்து என்ன செய்யப்பட்டிருக்கிற வெளிச்சமா இருக்கிற மலை மேல் இருக்கிற பட்டணம் போல நம் பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. மலையின் மேல் இருக்கிற அந்த பட்டணமானது என்ன செய்யப்படும், எல்லாருக்கும் எப்படி தெரியும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே போல இந்த மூன்று காரியங்களை இயேசு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிற அனைவருக்குமே பரலோக வெளிச்சத்தையும் வல்லமையும் நாம் பெற முடியும். இதையெல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எல்லாவற்றையும் தேவன் செய்யும். அல்லது நம்முடைய வாழ்க்கையில நாம் என்ன செய்ய முடியாது, இதையெல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தால் மட்டுமே. இதை நாம் பார்க்கிறோம். இறுதி பகுதி, இந்த பகுதியானது கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் இருள் நிறைந்த ஒளியாக நிறைந்த உலகில் ஒளியாக வாழ வேண்டும் என்ற ஆழமான கருத்தை நமக்கு தருகிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது கீழ்ப்படிதலும் பொறுமையும். பவுல் விசுவாசி ஆஹ் விசுவாசிகள் தங்கள் ரட்சிப்பை பயபக்தியுடன் கீழ்ப்படிதலும் வெளிப்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார். தேவன் நம்முள் சே நம் நம்முள் செயல்படுகிறார். ஆனால் நாமும் அவரோடு இணைந்து செயற்பட வேண்டும் என்று சொல்லி பவுலார் இந்த இடத்துல கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். குறை சொல் இல்லாத வாழ்க்கை, முறுமுறுப்பு வாதம் இல்லாத வாழும்பொழுது நாம் கலகமற்ற நிற்பழமான தேவனுடைய பிள்ளைகளாக இரவில் பிரகாசிக்கும் நட்சத்திரங்களைப் போல உலகில் ஒளிர்கிறோம். தேவனுடைய வார்த்தை உறுதியாய் இருப்பதையே அந்த ஒளியின் மூலமாக நாம் இதுல நாம் பார்க்கிறோம். அதே விதமாக நாம் இதுல நாம் அடுத்ததாக இந்த மத்தியான பகுதியில் நமக்கு இப்படியா கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஞாயிற்றுக்கிழமை தலைப்பின தலைப்பானது தேவன் தேவன் உள்ளே செய்வதை வெளியே செய்கிறோம் என்ற தலைப்பின் கீழாகத்தான் நம்ம என்ன செய்கிறோம் என்று சொன்னால் இதுல நாம் இந்த வாரத்துல நாம் படிக்க போகிறோம். அது என்னது என்று சொல்லி நாம் பார்க்கும்போது, நம்முடைய ரட்சிப்பை நிறைவேற்ற பிரயாசப்படுங்கள். இதன் அர்த்தம் என்னவென்று சொன்னால், பவுல் இங்கே சொல்வது ரட்சிப்பை சம்பாதியுங்கள் என்றல்ல, ரட்சி ரட்சிக்கப்பட்டதை வாழ்வில் வெளிப்படுத்துங்கள் என்றுதான் நமக்கு இந்த இடத்த இந்த இடத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது தேவன் உள்ளே செய்கிறதை நாம் செய்வது வெளியே செய்ய வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்படுதல். உள்ளே தேவன் வைத்திருக்கும் ரட்சிப்பை வெளியே செயல்களில் வெளிப்பட வேண்டும், செயல்பட வேண்டும் என்பதை குறிக்கிறதை நாம் பார்க்கிறோம். வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. இந்த ஆஹ் வசனத்துல நாம் பார்க்கிறோம். இதுல தேவன் தமது சித்தத்தின்படி நீங்கள் விரும்பும் விரும்பவும் செயற்படும் உங்கள் உங்களுள் செய்கிறவர். தேவன் உள்ளே செய்கிறார், நம்ம அதற்கு கீழ்ப்படிந்து வெளியே செயல்படுகிறோம்.
விசுவாசத்திற்கும் கிரியைகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது இதுல நமக்கு கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதுல ஆண்டவர் என்னத்தை நமக்கு சொல்லுகிறார் என்று சொல்லி இந்த இடத்துல ஒரு கேள்வியானது நமக்கு வைத்த வைக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று பவுல் சொல்வதின் அர்த்தம் என்ன? பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டுல பதிமூணு வசனம். விசுவாசத்திற்கும் கிரியைகளுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன என்பதை இந்த வசனத்துல நாம் பார்க்கிறோம். அது பன்னிரெண்டு பதிமூன்று வசனங்கள் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படி கீழ்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாயிருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பை நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று சொல்லி இந்த வசனத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் நம்மோடு இருக்கும் பொழுது மட்டுமல்ல, அவர் நம்மை விட்டு ஒரு நாளும் விலகாத தகப்பன். நம்மை விட்டு தூரம் இருந்த இருக்கும் பொழுதும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதிக பயபக்தியோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? நடுக்கத்தோடும் உங்கள் நம்முடைய ரட்சிப்பை நாம் நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்ற பிரயாசப்பட வேண்டும் என்று சொல்லி, இந்த ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நம்மை ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஏனெனில் தேவன் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போ இதுல விசுவாசத்திற்கும் கிரியைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் போது, விசுவாசமானது மிகவும், அதாவது ஃபெய்த் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் என்று சொல்லி பார்க்கிறோம். அது நம்முடைய வாழ்க்கையில மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. நாம் ஆண்டவரிடத்துல எப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் வைத்திருக்கிறேன்? நான் ஆண்டவரிடத்துல ஒவ்வொரு நாளும் அந்த விசுவாசத்தை நாம் வைக்கும்போது என்னுடைய ரட்சிப்பின் மூலமாக தேவனை நம்புவது, இந்த விசுவாசம் என்னுள் இருக்கும் பொழுது ரட்சிப்பின் மூலம் தேவனை நம்புவது, நான் தேவனை அதிகமாய் நம்பி நான் வாழுகிற பிள்ளையா இருக்க வேண்டும். நாம் நாம் வாழ வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில மு- முதலாவது முக்கியத்துவத்தை நான் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய தேவனுக்கு நான் கொடுக்க வேண்டும். என் தேவன் என்னோடு இருக்க வேண்டும். நான் ரட்சிப்பை அடைய வேண்டும். இன்னும் அதிக அதிகமாக நான் தேவனை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு கருவியாக ஆண்டவரை என்னை பயன்படுத்துங்கள் என்று சொல்லி உள்ளத்தில் நிகழும் மாற்றத்தை நாம் பார்க்கிறோம். இது எபேசியர் ரெண்டு எட்டுல பார்க்கிறோம். கிருபையினாலே விசுவாசத்தினாலே நாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய கிருபை இல்லை என்று சொன்னால் என்ன செய்ய முடியாது? நம் விசுவாசத்தினாலே ரட்சிக்கப்பட முடியாது. அவருடைய கிருபையினால மட்டும்தான், அவருடைய ஆண்டவருடைய கிருபை. இதை யோசித்து பார்க்கும் பொழுது இது எத்தனை ஒரு ஆஹ் என்ன சொல்வது என்று சொன்னால், இந்த அவர் மீது நாம் வைத்திருக்கிற அந்த நாம் நம் ஆண்டவர் மீது வைத்திருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு கிருபை பாராட்டியிருக்கிறார்.
அவருடைய இரக்கத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த கிருபையினாலதான் நான் என்ன செய்யப்பட்டிருக்கிறேன், ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். என்னுடைய ரட்சிப்பானது, நான் பெற்ற இந்த ரட்சிப்பை மற்ற பிள்ளைகளுக்கு நான் என்ன, என்னுடைய வாழ்க்கையை வாழ்கிற வாழ்க்கையில நான் எப்படிப்பட்ட ஒரு, நம் ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார், நம்முடைய வாழ்க்கையில அவர் செய்திருக்கிறார். நம் ஆண்டவர் தேவன் உள்ள செய்வதை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய வாழ்க்கையானது, நான் வாழ்கிற இந்த வாழ்க்கை, இது ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறதா? என்னை பார்த்து மற்றவர்கள் கிறிஸ்து என்னில் வெளிப்படுகிறாரா என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டும். இதையெல்லாம் நான் இது என்னில இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவருடைய கிருபை இல்லை என்று சொன்னால் நமக்கு ரட்சிப்பு இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதை முதல் நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், கீழ்ப்படிதல் நம்ம இடத்துல இருக்கிறதா? நான் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறேனா? அவர் சொல்லுகிற எல்லா கட்டளைகளையும் நான் கீழ்ப்படிந்து அதன்படி நான் நடந்து கொண்டிருக்கிறேனா? என்னுடைய வாழ்க்கையில அந்த கீழ்ப்படிதலை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் ஆண்டவரிடத்தில். ஆண்டவரே, அப்படிப்பட்ட கீழ்ப்படிதலை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே, நான் கீழ்ப்படிய வேண்டும், உமக்கு கீழ்ப்படிந்து இந்த உலகத்துல நான் வாழ வேண்டும். அதற்கு நான் என்னென்ன காரியங்கள் என்னிடத்துல இருந்து இதையெல்லாம் நான் வெறுத்து உம்மிடத்துல வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல நாம் கேட்க வேண்டும். அப்படிப்பட்ட விசுவாசம் நமக்குள்ள இருக்க வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதே விதமாக விசுவாசத்தினால் நாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம் என்று ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி பார்க்கிறோம். கிரியைகள், ஒர்க்ஸ், ரட்சிப்பின் விளைவு. இந்த ரட்சிப்பின் விளைவானது விசுவாசத்தின் வெளிப்பாடு என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த இந்த கிரியைகள் என்ன செய்யப்பட்டிருக்கிறதுனா, ரட்சிப்பின் விளைவானது என்ன செய் விசுவாசத்தின் வெளிப்பாடு என்று சொல்லி பார்க்கிறோம். என்னுடைய விசுவாசமானது எப்படிப்பட்டதாக இருக்கிறது, எனக்கும் ஆண்டவருக்கும் உள்ள விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கிறது. சில நேரங்களில் நம்ம எப்படி ஆண்டவரிடத்துல அந்த உண்மையான விசுவாசம் நமக்குள் இருக்கிறதா, இல்லை நான் ஆண்டவரை விட்டு பின் சென்று விடுகிறேனா, ஆண்டவர் ஆஹ் நான் ஆண்டவரை நான் முறுமுறுக்கிறேனா, அதைத்தான் நாம் பார்த்தோம். முறுமுறுப்பு இல்லாமல் ஆண்டவர் நம்மை பார்த்து நமக்கு என்ன செய்கிறார் என்று சொன்னால், இதை நாம் என்னுடைய வாழ்க்கையில நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், முறுமுறுப்பு இல்லாமல் நான் கோபப்படாதபடி ஆண்டவரிடத்துல நான் என்ன செய்ய வேண்டும், இந்த கிரியைகள் எல்லாம் ரட்சிப்பின் மூலமாக தேவனை நம்புவது அவர் உள்ளத்தில் நிகழும் மாற்றம் என்று இந்த கிரியைகள் ரட்சிப்பின் விளை விசுவாசத்தின் வெளிப்பாடு என்று சொல்லி பார்க்கிறோம். வெளியே தெரியும் வாழ்க்கை யாக்கோபு ரெண்டு பதினேழு அப்பா கிரியைகள் இல்லாத விசுவாசம் என்னது என்று சொல்லி பார்க்கிறோம். என்னவா இருக்கும்? அது செத்தது என்று சொல்லி பார்க்கிறோம். விசுவாசம் இல்லாத வாழ்க்கை ஆண்டவரை நான் என்ன செய்ய, நாம் என்ன செய்கிறோம்? ஒரு சில ஏனோ தானோ என்று ஆலயத்திற்கு செல்கிறோம். அநேக பிள்ளைகள் ஆஹ் ஆண்டவருக்கு ஆலயத்திற்கு போக வேண்டும், எனக்கு ஓய்வு நாள் இல்லை, என்னுடைய வேலையில எனக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அந்த நாள்ல எனக்கு லீவ் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நான் ஆலயத்திற்கு அதற்காக செல்ல வேண்டும். இல்லை, அநேக பிள்ளைகள், நாம் யாரையும் குறை சொல்வதில்லை, அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். அவர்கள் என்ன செய்கிறார் என்று நம்முடைய பள்ளியில அவர்களுக்கு என்ன செய்கிறது, பிள்ளைகளுடைய படிப்புக்கு எதிர்காலத்திற்கு அவருடைய தேவைகள் கிடைக்கிறது என்று சொல்லி அநேக பிள்ளைகள் வருகிறது பார்க்கிறோம். அதெல்லாம் இல்லாமல் அது எல்லாம் அப்படிப்பட்ட விசுவாசம் நம்மள இல்லாதபடி என்ன செய்கிறது? முழுமையான விசுவாசம் இல்லை என்று சொன்னால் ஆண்டவரிடத்துல ஆண்டவர் இருக்கிறார், நான் என்னை ஒவ்வொரு நாளும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார், என்னுடைய செய்கைகள் எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். நான் ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளையா இந்த உலகத்துல நான் ஜீவிக்கிறேனா, ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்று சொல்லி எல்லாம் நம்மை ஆண்டவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் என்னை அவர் விசாரிக்கிற தகப்பனா இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படி அப்படிப்பட்ட விசுவாசம் என்னில் இல்லை என்று சொன்னால் அந்த விசுவாசமானது செத்ததுக்கு இணை என்று சொல்லி பார்க்கிறோம். எளிய ஒப்பீடு இது வந்து ஆண்டவர் நமக்கு இந்த கேள்விகளுடைய பதில்களை நாம் பார்க்கிறோம். வேர் என்பது விசுவாசம், பழம் என்பது கிரியைகள். வேர் இல்லாமல் பழம் இல்லை. ஆண்டவர் வே அதாவது நாம் பார்க்கிறோம், வேர் என்றால் விசுவாசம். என்னுடைய வேரானது எங்கு ஊன்றப்பட்டிருக்க வேண்டும் என்று சொன்னால் அது ஆண்டவர் மேல என்னுடைய விசுவாசமானது அது வேர் போல இருந்திருக்கு. ஒரு மரத்திற்கு எப்படி வேரானது முக்கியமோ அதே போல என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு என்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு வேரை போல. மரத்திற்கு எப்படி நம்ம ஒரு மரமாய் நம்ம யோசித்து கொண்டு அந்த மரமானது எப்படி இந்த பூமியில அது எப்படியாக அது வேரூன்றி இருக்கிறதோ, அந்த மரத்திற்கு பலனாய் இருக்கிறதோ, அதே போல என்னுடைய விசுவாசமானது ஆண்டவர் மேல் ஒரு ஆஹ் அந்த வேர் போல இருக்க வேண்டும். பழம் என்பது கிரியைகள். நம்ம வைத்த ஆண்டவர் என்ன செய்கிறார்? அநேக கிரியைகளை செய்து வருகிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது இந்த கிரியைகள் நடைபெறும் பொழுது என் நம்ம நம் நம்மை பார்த்து மற்ற மக்கள், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வா இடத்துல அநேக புறஜாதியார்கள், ஆண்டவரை தெரியாத பிள்ளைகள், நாம் பழகுகிற இடம் இடத்திலெல்லாம் நம்மை பார்த்தவுடன் நம்முடைய செய்கைகளையும் நம்முடைய அதாவது நம்முடைய உடல் பாவனைகள் எல்லாவற்றையும் நம்மை பார்த்தவுடன் அவர்கள் இவர்கள் கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறதை பார்க்கிறோம். வேறு இல்லாமல் பழம் இல்லை, ஆண்டவர் இல்லாமல் நாம் இல்லை. ஆண்டவர் என்னில் இல்லை என்று சொன்னால் நான் இல்லவே இல்லை. ஆண்டவர் எனக்குள் இருக்கிறார். நான் எப்படிப்பட்ட வேரை ஆண்டவரிடத்துல வேறாய் நான் இரு ஊன்றிருக்கிறேன் என்று சொல்லி நம்மை சோதித்து பார்க்க வேண்டும். ஆண்டவரே, நான் இத்தனை நாட்கள் எப்படியோ வாழ்ந்து விட்டேன், இனி வரும் நாட்கள் நான் என்ன செய்ய வேண்டும்? அந்த வேரானது எப்படியாக இந்த மரத்திற்கு அது உறுதுணையா இருக்கிறதோ அதே போல என்னுடைய வாழ்க்கையும் உண்மையில நிலைத்திருக்க வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நம்மை இதற்காகத்தான் அழைத்திருக்கிறார். பழம் இல்லை என்று சொன்னால் வேர் உயிருடன் இருக்கிறதா என்று கேள்வி எழும்.
அப்போ வேறு அந்த வேறு இல்லை நாம் இல்லை என்று சொன்னால் இந்த பழமானது செய்யப்படாது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம் என்ன என்று சொன்னால் கிருபையால் விசுவாசித்தல், கிரியைகள் ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கையின் சாட்சி. அதே விதமாக தேவன் உள்ளே செய்கிற நாம் அதை பயபக்தியோடு நாம் வெளியே வாழ்கின்றோம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதிலே நான் கற்றுக்கொண்ட பாடங்கள் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, ஆண்டவர் இடத்துல நான் எப்படிப்பட்ட மகளாக மகனாக இந்த உலகத்துல நான் ஜீவிக்கிறேன், இதைத்தான் நாம் பார்க்கிறோம். ரோமரிலும் தன்னுடைய பிற நிருபங்களிலும் பவுல் வலியுறுத்துகிற சுவிசேஷம் இந்த இரண்டு வசனங்களிலும் சொல்லுகிறதை அஹ் சொல்லுகிற சுவிசேஷம் வேறல்ல, விசுவாசத்தினால் நீதிமான் வேறல்ல, விசுவாசத்தினால் நீதிமானாகிறோம் என்பதில் அவருக்கு மாற்று கருத்தே இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். பிலிப்பிலும் பிற இடங்களிலும் அதையே பிர பிரசங்கித்தார். வேதாகமும் சம்பந்தப்பட்ட எந்த கருத்தையும் வேதாகம் முழுவதிலும் அது பற்றி சொல்லப்படுவதை வைத்து ஆராய வேண்டும். ரட்சிப்பு ஆஹ் கருத்தும் அப்படிதான், இல்லையெனில் தவறாக புரிந்து கொள்ள நேரிடும் என்று சொல்லி பார்க்கிறோம். ரட்சிப்பை பற்றி ரோமர் புத்தகத்துல நாம் படிக்கிறோம். இதுல அநேக காரிய எபேசியரிலும் நாம் பார்க்கிறோம். வசனங்கள் சொல்வது என்னவென்று சொன்னால், ரட்சிப்பு முற்றிலும் தேவனுடைய கிரியை கிரியை. அதில் நமக்கு இமையளவும் புகழில்லை. அவருடைய அந்த ரட்சிப்புல நமக்கு ஒரு அதாவது இமி அளவும் இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். விசுவாசமும் கூட ஒரு ஈவுதான். அவருடைய ஈவு இல்லாமல் நாம் என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. அதுவும் அந்த விசுவாசம் கூட அவர் கொடுத்த ஒரு ஈவுதான். அவர் கொடுக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை சீர்கெட்ட வாழ்க்கையாக நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் என்று சொல்லி நாம் யோசிப்போம். பரிசுத்த ஆவியானவருடைய கிரியினால் அது ஊக்கமடைகிறது. நாம் கிரியைகள் நம்மை ரட்சிக்க முடியாது, ஆஹ் ரட்சிக்க முடியாது. ஆனாலும் புது பிறப்பின் மூலம் தேவன் நம்மை ஆவிக்குரியவர்களாக மீண்டும் சிருஷ்டிக்கிறார். நாம் நற்கிரியை செய்கிறார். தேவ ஆவியானவர் நமக்குள்ளாக கிரியை செய்து நாம் சரியானதை தேர்ந்தெடுக்கும், சோதனைக்கு எதிர்த்து நிற்கும், சரியான தீர்மானங்களை செய்யவும் உத உதவுகிறதை நாம் பார்க்கிறோம். எனவே தேவன் நமக்குள்ளாக செய்வதை அதிக பயபக்தியோடு நடுக்கத்தோடும் வெளியே செய்கிறோம். பிலிப்பியர் ரெண்டு பன்னெண்டுல நாம் பார்த்தோம். இப்பொழுதுதான் கீழ்ப்படிய முயன்றும் இயலாமல் தேவன் தண்டிப்பாரோ என்று பயந்து நடுங்கும்படி வசனம் சொல்லுகிறது. நாம் என்ன கீழ்ப்படியுவதில் இல்லாமல் நாம் வாழும் பொழுது நமக்கு தேவன் தண்டிப்பாரோ, நமக்கு தண்டனை உண்டோ என்று சொல்லி நாம் யோசிக்க வேண்டும். ஆண்டவர் கீழ்ப்படிதல் இல்லாமல் ஆண்டவரை நாம் தரிசிக்க முடியாது, ஆண்டவரிடத்தில் நாம் செல்ல முடியாது. அவர் கற்பனைகளை நாம் கீழ்ப்படிதலோடு நாம் நாம் என்ன செய்ய வேண்டும்? நடுக்கத்தோடு ஆண்டவரே நமக்கு நம்முடைய கையில இந்த விலை உயர்ந்த இந்த இதை இந்த உலகத்திலேயே மதிப்பிட முடியாத ஒரு பொக்கிஷத்தை ஆண்டவர் நம்முடைய கையில கொடுத்திருக்கிறார். அதர் அதை நான் வாசிக்கும் பொழுது அதற்கு நான் கீழ்ப்படிந்து வாழ்கிறேனா? அதன்படி நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேனா? என்னுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறதா? என்னில கீழ்ப்படிதல் இருக்கிறதா? தாழ்மை இருக்கிறதா என்று சொல்லி நாம் யோசிக்க வேண்டும். அப்பொழுது நாம் அப்படி வாழும்போது தேவ பிரசன்னத்தையும் கீழ்ப்படிவான கீழ்ப்படிவதற்கான அவசியத்தையும் உணர்ந்து பயந்து நடுங்க வேண்டும் என்று சங்கீதத்துல நாம் பார்க்கிறோம். ரெண்டு பதினொன்னுல கிறிஸ்து உங்களுக்குள் கிரியை செய்வதை எந்த வழியில் ஆஹ் வழிகளில் அனுபவித்திருக்கிறீர்கள்? தேவன் உங்களுக்குள் செய்கிற கிரியை எதிர்த்து உங்களுடைய விழுந்து போன இயல்பு எவ்வாறு போரிடுகிறது, அதை நீங்கள் எவ்வாறு எதிர்க்கலாம் என்று சொல்லி நமக்கு இந்த பா இந்த நாளில நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஆண்டவரோடு நாம் நெருங்கி வரும்பொழுது சத்ருவானவன் நான் கீழ்ப்படிய வேண்டும், ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்த ஆண்டவருடைய வசனத்தை நாம் கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் இருக்கும் பொழுது சத்துருவானவன் நம்ம என்ன செய்கிறான் என்று சொன்னால் அநேக காரியங்களை நமக்கு முன்பாக வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நான் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய வசனங்களை நான் படித்து தினந்தோறும் கேட்கிறேன், தினந்தோறும் வாசிக்கிறேன், தினந்தோறும் ஆண்டவரிடத்துல நான் ஜெபி எல்லாம் இந்த ஆண்டவருடைய கிருபை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவருடைய கிருபை இல்லை என்று சொன்னால் நமக்கு இந்த வாழ்க்கை இல்லை என்பது நமக்கு தெரியும். அப்பொழுது நான் கீழ்ப்படிந்து வாழ்கிறேனா என்று நான் ஆண்டவருக்காக நான் நிற்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த நேரத்துல ஆண் என்ன செய்கிறான், சத்துருவானும் நமக்கு அநேக பிரச்சனைகளை நான் இதுல நமக்கு கொண்டு வரதை நாம் பார்க்கிறோம். இதிலிருந்து நான் எப்படி வெளியே வர வேண்டும்? இந்த பிரச்சனை ஆண்டவருக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அப்படிப்பட்ட போராட்டங்கள் என்னுடைய வாழ்க்கையில வரும்பொழுது நான் கற்றுக்கொண்ட பாடம் என்னவென்று சொன்னால், என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவரே உமக்கு நன்றி, இதிலிருந்து எப்படி வெளியே வர வேண்டும் என்பது எனக்கு தெரியாது, நீங்க என் கூட இருங்க, என்னால என்ன செய்ய முடியும், இதை எல்லாம் செய்து முடிக்க முடியும். நான் பலனற்றவள், எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் என்ன செய்ய முடியாது, எப்படி நடக்க வேண்டும், இந்த பிரச்சனை எனக்கு வந்திருக்கிறது ஆண்டவரே, இதிலிருந்து நான் எப்படி வெளியே வர வேண்டும் என்று சொல்லி எனக்கு தெரியாது, நீங்க வழி நடத்துங்க, நீங்க என் கூட இருந்தா மட்டுமே இதை எல்லாவற்றையும் என்னால செய்ய முடியும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல முழுமையா என்னை நான் ஒப்பு கொடுத்து விடுவேன். என்னுடைய வாழ்க்கையில நான் கற்றுக்கொண்ட பாடம் நன்றி. இது காரணம் இல்லாமல் ஆண்டவர் நமக்கு செய்ய மாட்டார் என்பதை நான் என்னுடைய வாழ்க்கையில நான் அநேக பாடங்களை கற்றுக்கொண்டேன். ஆண்டவர் ஒரு காரியத்தை என்னுடைய வாழ்க்கையில இதை அனுமதிக்கிறார், ஒரு பிரச்சனை எனக்கு வருகிறது என்று சொன்னால் இதை ஆண்டவர் எனக்கு அனுமதிக்கிறார் என்று சொன்னால் இதிலிருந்து ஒரு பாடத்தை நான் கற்றுக்கொள்ளத்தான் என்னை ஆண்டவர் இதை செதுக்கத்தான், அவர் முழுமையாக என்னை செதுக்குவதற்காகத்தான், ஒரு முழுமையாக என்னை ஒரு பொன்னாக விளங்க வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் எப்படிப்பட்ட விசுவாச வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவு எப்படிப்பட்டதா இருக்கிறது, அது வேறு ஒன்று இருக்கிறதா, இல்லை அது வேறானது, அது என்ன செய்யவில்லை, அது செல்லாமல் பாதியிலே நின்றிருக்கிறதா என்பதை எனக்கு உணர்த்ததான் தேவன் இப்படிப்பட்ட காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில கொ- அனுமதிக்கிறார் என்று சொல்லி நான் என்னுடைய வாழ்க்கையில நான் கற்றுக்கொண்ட பாடம். இதை நான் படிக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு செய்த அற்புதத்திற்கு அளவே இல்லை. நான் ஜீவனோடு இருப்பதும் ஆண்டவருடைய கிருபை என்று சொல்லி ஆண்டவருடைய தயவு இரக்கம் இருப்பதினால் தான் இன்றைய நாள் வரும் நான் ஜீவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நான் எப்பொழுதும் நினைத்துக் கொள்வேன். இதை வாசிக்கும் பொழுதும் ஆண்டவரே உமக்கு நன்றி. அப்படிப்பட்ட வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். வருகிறது பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கை இல்லை. இதையெல்லாம் ஏன் ஆண்டவர் எனக்கு அனுமதிக்கிறார் என்று சொன்னால், ஆண்டவர் எனக்கு ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், அதை நிறைவேற்றதான் என்று சொல்லி நாம் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் நம்மையும் ஆண்டவருக்கு நாம் கீழ்ப்படிந்து வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வ ஆசீர்வாதத்தினால் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு அளவில்லாமல் ஆசீர்வதித்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பதை நாம் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். வாய்ப்பு கொடுத்ததற்காக நான் நன்றியை ஏறெடுக்கிறேன்.
நன்றி சிஸ்டர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.